5. கைமாறு கொடுத்தல். இறைவன் தனக்குச் செய்த உபகாரத்திற்கு திருப்பிச் செய்வது ஒரு கைமாறு இல்லை என்று கூறுதல்.
கைமாறு கொடுத்தல்.
திருச்சிற்றம்பலம்.
இரு கையானையை ஒத்திருந்தன் உள்ள கருவையால் கண்டிலேல் கண்டதெவ்வமே.
வருக என்று பணித்தனை வானுலோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே.
உண்டோர் ஒல் பொருள் எல்துணர்வார்க்கெல்லாம் பெண்டிரான் அலியல் தறி ஒன்றில்லை.
தொண்ட நேர்க்குள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே.
மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே.
ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே.
காணலாம் பரமேகத்திறந்ததோர் வானில்லா பொருளே இங்கோர் பார்ப்பென.
பாணனேன் படிற்றாக்கையை விட்டுணை பூணுமாறறியேன் புலன் போற்றியே.
போற்றியென்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்றாற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன்.